வுழூ செய்யும் போது ஒவ்வொரு உறுப்புகளையும் கழுகும் போது ஓத வேண்டிய துவாக்கள் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் இந்த துவாக்கள் அறிவிக்கப்பட்டதாக செய்திகள் இல்லை. என்றாலும் சலஃபு சாலிஹீன்கள் இந்த துவாக்களை ஓதியதாக செய்திகள் இருக்கிறது. இமாம் அந்நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை அவர்களுடைய அல் அதுக்கார் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்துள்ளார்கள். இந்த துவாக்களை ஓதுவதனால எந்த விதமான குற்றமும் கிடையாது, நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இது ஹதீஸில் வந்த செய்தி என்று நம்புவது கூடாது. அப்படி ஹதீஸில் வரவில்லை என்பதை நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது பிஸ்மில் சொன்னதற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜஅலல் மாஅ தஹூரா என்று ஓத வேண்டும். மலுமலா செய்யும் போது, வாயை கொப்பளிக்கும் போது, மலுமலா செய்யும் போது அல்லாஹ் மஸ்கினி மின் ஹவுதி நபியிக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅசன் லா அல்மஉ பஅதஹு அபதா. அதே போல் நாசுக்கு தண்ணீர் செலுத்தும் போது அல்லாஹும்ம லா தஹரிம்னி ராயிஹத நஈமிக வ ஜன்னாத்திக.